1. விரதம் தொடங்கும் முன் குருவிடம், மூத்த சுவாமியாரிடம் அனுமதி பெற வேண்டும். வீட்டை சுத்தமாக வைத்திருக்க வேண்டும். மனப்பக்குவத்துடன் விரதத்தை தொடங்க தீர்மானிக்க வேண்டும். 2. தினசரி பக்தி முறைகள். அதிகாலை, மாலை நேரம் தவறாமல் பூஜை, சுவாமியே சரணம் ஐயப்பா, கோவில் தரிசனம் இயன்றால் தினமும் செய்ய வேண்டும். மாலை விரதம் சுத்தமாக இருக்க வேண்டும். உடல், மனம் தூய்மை. 48 நாட்கள் பிரம்மச்சரியம். பொய், சண்டை, கோபம், தீய பழக்கங்கள் தவிர்க்க வேண்டும். பிறரை அவமதிக்கக்கூடாது. மனதில் அமைதி, கருணை, தன்னடக்கம். 4. உணவு. ஐயப்பா விரதா டயட். சைவம் மட்டும். வெங்காயம், பூண்டு, முட்டை தவிர்க்க வேண்டும். மதுபானம், சிகரெட் முற்றிலும் தவிர்க்க வேண்டும். சுத்தமான, எளிய, சாமானிய உணவு. ஒரு நாள் 2 அல்லது 3 முறை மட்டுமே உணவு கொள்ளலாம். ஒவ்வொரு உணவும் அன்னப்பிரசாதம் என கருதி எடுத்துக்கொள்ள வேண்டும். 5. ஆடை மற்றும் வாழ்க்கை முறை. எளிமையான கருப்பு, நீலம் நிற ஆடை, காலில் செருப்பு இல்லாமல் நடக்க வேண்டும். சுத்தமான, ஒழுக்கமான வாழ்க்கை. மிக எளிமையான வாழ்க்கை முறையை பின்பற்ற வேண்டும். 6. சமூக ஒழுக்கம். யாரிடமும் கோபமோ கடும் வார்த்தையோ பேசக்கூடாது. உதவி செய்யும் மனநிலை. சாதி, மத வேறுபாடு இன்றி அனைவரையும் சமமாக பார்க்க வேண்டும். பொது இடங்களில் மரியாதையுடன் நடந்து கொள்ள வேண்டும். 7. இரவு நேர நெறிமுறைகள். இரவு நேரத்தில் தேவையில்லாமல் வெளியே செல்வதை தவிர்க்கவும். மாலை பூஜைக்கு பின்பும் தவறான பழக்கங்கள் தவிர்த்தல். போதுமான நேரத்தில் தூக்கம். பயணம் மற்றும் யாத்திரை. கோவில் அல்லது புனித ஸ்தலங்களுக்கு நேர்மை, பணிவு உடன் செல்ல வேண்டும். ஒவ்வொரு பயணத்தையும் தர்ம யாத்திரை என கருதி நடக்க வேண்டும். முழு விரதத்தையும் ஒரே மனநிலையில் கடைபிடிக்க வேண்டும்.